இந்த திராவிடங்க விட அதெல்லாம் ஏமாத்து வேலை. இனிமேல் சீமான் சொல்றதெல்லாம் ஒரு விதத்தில் உண்மை. தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆள வேண்டும், அது கரெக்ட் பாயிண்ட். அது தமிழன் தமிழ்நாட்டை ஆளணும். கேரளாவை யாராவது ஆள முடியுமா? கர்நாடகாவை யாராவது ஆள முடியுமா? முடியாது. ஏன்டா தமிழ்நாடுக்கு மட்டும் தமிழன் வர?
உறவுகளுக்கு வணக்கம். நேற்று நம்ம பள்ளி தோழர் ஒருவர் வந்து பேசினாரு. அந்த மண் சார்ந்து வாழுகின்ற தெலுங்கு மொழி பேசக்கூடிய நண்பர் தான் அவரு. நீங்க தமிழ், தமிழர், தமிழ் தேசியம் என்ற போர்வையில வந்து மாற்று மொழி பேசுகிற மக்களை வந்து ரொம்ப இழிவுபடுத்துறீங்க, வந்தேரி வடுகன்னு பதிவு பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அப்போ மாற்று மொழி பேசுகிற இந்த மக்களுக்கு நம்ம வந்து என்ன சொல்லணுங்கிறது ஒன்று புரியணும்ல. அதனால வந்து இந்த நிலப்பரப்புல வந்து தமிழ், கன்னடம், மலையாளம், துளு, தெலுங்கு எல்லாம் வந்து தமிழ்ல இருந்து கிளைத்த மொழிதான், அதில் மாற்று கருத்து இல்லை. எப்படி இந்த மொழிகள்லாம் தமிழிலிருந்து கிளைத்ததோ அது போன்றே வந்து தமிழிலிருந்து கிளைத்ததுதான் ஒட்டுமொத்த பறந்து கிடக்கும் பூமி பந்தில் நிலவுகிற அத்தனை மக்களும் வந்து தமிழிலிருந்து கிளைத்தவர்கள் தான், அதுலேயும் மாற்று கருத்து இல்லை. அப்போ அதில் வந்து 1956 மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது. அந்தந்த தேசிய இனங்கள் உருவாயிடுச்சு. அந்தந்த தேசிய இனங்களுக்கு தகுந்தவாறு அந்தந்த நிலத்தில் அவரவர்கள் வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறாங்க. அதனால நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இருக்கிற கொஞ்ச நிலம், இந்த தமிழர் நிலத்தில் நம்ம வந்து நமக்கான ஒரு தமிழர் ஆட்சி, தமிழர் அரசு ஏன் நிறுவனம் அப்படிங்கிறது இது உரிமை, தார்மீக உரிமை. அதை உறவுகள் வந்து புரிஞ்சுக்கணும். எப்படின்னா, இங்க பன்னெடுங்காலமாக ஒரு பக்கம் படையெடுப்புகள், தமிழர்களுடைய மூவேந்தர்களுடைய வீழ்ச்சி, அது ஒரு பக்கம் இருந்தாலும் வந்து திராவிடம் என்ற போர்வையில வந்து தமிழர்களை வந்து ஆளுமை செலுத்துவதைத்தான் நம்ம வந்து எதிர்க்கிறோம். இப்ப தமிழர்கள் மீது தொடுக்கப்பட்ட இது ஒரு போர் என்றுதான் சொல்லலாம். எப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, இன்னைக்கு பெரும் சவாலாகவும் சிக்கலாகவும் இருக்கிறது வந்து இன்னைக்கு மீனவர்களுடைய பிரச்சனை. ஒரு பக்கம் தலைவிரிச்சு ஆடுது. குட்டி நாடு, ஒரு சுண்டக்கா போன்ற நாடு ஈழ தேசத்துல வந்து இன்றும் வந்து மீனவர்கள் வந்து சித்திரவதை செய்யப்படுவதும், வலைகள் அறுக்கப்படுவதும், படகுகள் நொறுக்கப்படுவதும் அது வேடிக்கையாகவே இருக்குது. இன்னைக்கும் பல்லாயிரக்கணக்கான மீனவர்கள் மீது வழக்குகள் பதிவு செய்யப்படுது. 800க்கு மேற்பட்ட மீனவர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க சிங்கள இராணுவத்தால். அப்ப இதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, கச்சத்தீவு வந்து கைமாறியதுதான் இதுக்கு ஒரு பெரும் சவாலாக இருக்குது.
அந்த கச்சத்தீவு வந்து இன்னைக்கு தமிழர்களுக்கான ஒரு அரசு, ஒரு அதிகாரம் இருந்திருந்தால் அந்த கச்சத்தீவை வந்து இன்னைக்கு தாரை வார்த்து கொடுத்திருக்க முடியாது. ஐயா கருணாநிதி போன்ற ஆட்கள் வந்து வேடிக்கை பார்த்ததனுடைய விளைவு இது. அவருக்கான நிலம் இல்லை, அதனால வந்து அவர் வேடிக்கை பார்த்துட்டாரு. அப்ப அதற்கு முன்பாக பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக அறப்போர் செய்யும் பாண்டியர்கள் மரத்துடன் போர் செய்யும் திசை தென் திசை, அந்த பாண்டியர்களுடைய திசை சொல்லப்படுகிறது. மதுரையும் ஈழமும் கரூரும் பாண்டியன் முடித்தலையும் கொண்டருகின கோப்பரும் சோழனும். களங்காய் கண்ணி நார்முடி சேரன் செல்கெழு கொட்டுவன் பெருஞ்சோற்று உதய சேரலாதனும் இமயவர்மன் சேரலாதனும் வந்து முட்டி மோதி அந்த கடற்பரப்பு, தமிழர்களுடைய வாழ்வியலாக கொண்ட அந்த நிலப்பரப்பு, அந்த கச்சத்தீவு கைமாறி இதனுடைய விளைவு தான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய சிக்கல்களை வந்து சந்திக்க வேண்டிய கால சூழல் உருவாயிருக்கு. உறவுகள் புரிந்து கொள்ளணும். அந்த மண்ணில் வந்து அறிவியல் என்பது வளர்ச்சியை நோக்கி இருக்கணுமே தவிர வந்து அழிவை நோக்கி இருக்கக்கூடாது. ஒரு பக்கம் அணுமின் நிலையம், அந்த அணு கழிவுகளை வந்து கடல்ல கலக்குது. ஏன்னா இந்த மண்ணில் தமிழர்களுக்கான ஒரு அரசு இல்லை. ஒரு பக்கம் வந்து நியூட்ரான் ஆய்வு மையம், அணுக்களை வந்து மோத விட்டு பார்ப்பது என்ற ஒரு அறிவியல் தளத்தில் வந்து அந்த அணு கழிவுகளை வந்து புதைத்து வைப்பதற்கான ஒரு திட்ட வரைவு அது. ஒரு பக்கம் ஸ்டெர்லைட்டு, இந்த தமிழர்களுக்கான ஆட்சி இல்லை என்பதனால இது நடந்த கொடுமை. ஒரு பக்கம் ONGC crude oil எடுக்கிறேங்கிறனால நிலத்தை வந்து மலடாக்கிட்டு இருக்கிறான். அப்ப நெடுநாள் குத்தகை என்ற பேர்ல வந்து டெல்டா மாவட்டம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழர் நிலத்துல உள்ள குருடாயில் எடுக்கிறேங்கிற ஒற்றை பார்வையில வந்து இந்த நிலம் முழுக்க வந்து மலடாகிக்கிட்டு இருக்குது. அப்ப அடுத்த தலைமுறைக்கு நம்ம என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறதான கேள்வியா இருக்கு. ஒரு தமிழர்களுக்கான ஒரு அரசு இங்கே நிலை பெற்றிருந்தால், கோலோச்சி இருந்தால் மீனவர்கள் இவ்வளவு அவலப்பட வேண்டிய கால சூழ்நிலை இல்லை. இவ்வளவு பெரிய நாசகார திட்டங்கள் இந்த மண்ணில் நிலைநிறுத்தியிருக்க முடியாது ஒரு தமிழர்களுக்கான அரசு இருந்திருந்தால். அதனாலத்தே வந்து மண் வளம், மலை வளம், காட்டு வளம், நீர் வளம், இந்த நிலவளம் அடுத்த தலைமுறைக்காக நாம் வென்றெடுக்க வேண்டும் என்ற நோக்கோடு தான் தமிழர்களுடைய அரசு கேட்கிறோம். இப்போ நேற்று கூட வந்து மத்திய அரசு வந்து கடந்த வாரம் வந்து அரிட்டா பட்டியல் வந்து டங்ஸ்டன் நிறுவனத்தை வந்து கைவிட்டதை வந்து நன்றி கூறுவதற்கு நம்ம கடமைப்பட்டிருந்தோம். அதுபோன்று நாசகார திட்டங்கள்லாம் தமிழர்கள் ஒன்று கூடி சாதி, மதம், மொழி, அரசியல் அமைப்பு கடந்து ஒன்று சேர்ந்து இது போன்ற நாசகார திட்டங்கள்லாம் வந்து விரட்டி அடிக்கணும். பெருந்திரள் ஆயிரக்கணக்கான மக்கள் பெருந்திரளாக திரண்டு கோட்டையை நோக்கி பேரணியாக மதுரை மேலவளவிற்கு மேலாக ஆயிரக்கணக்கான மக்கள் கூடியதனுடைய விளைவு அந்த டங்ஸ்டன் தொழிற்சாலை நிறுவுவதற்கான ஒரு போக்கு கைவிடப்பட்டிருக்கிறது. மதுரை மேலூர் பகுதியில் உள்ள மீனாட்சிபுரம், கூலானிப்பட்டி, செட்டியார்பட்டி, வல்லாளப்பட்டி, நடுவளவு, தெற்கு வளவு, எட்டிமங்கலம் இதோடு சேர்ந்து 50,000 ஏக்கர் நிலப்பரப்பளவை கொண்ட ஒரு நிலத்தை வந்து அரசு குத்தகைக்கு எடுத்து இரும்பு, பாஸ்பேட், மூலக்கூறுகள் இதோட சேர்ந்து அந்த டங்ஸ்டன்லாம் தயாரிக்கப்படுதுன்னா பல நூறு ஆண்டுகளுக்காக அந்த குத்தகை எடுக்கப்பட்டிருக்கு. இப்போ நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ 100 ஆண்டுகளில் அந்த 50,000 ஏக்கர் நிலப்பரப்பு என்ன ஆகும்? அது வரலாற்று சிறப்புமிக்க பகுதி. மதுரை மண்டலம் பாண்டியர் பகுதி என்பது 2300 ஆண்டுகளுக்கு முன்பான தமிழி கல்வெட்டு. அந்த மாங்குளம் பகுதியில் வந்து அந்த தமிழி கல்வெட்டு இருக்குது. மீனாட்சிபுரம் ஓவாமலையில் வந்து அந்த 4 குகைத்தளத்தில் 6 தமிழ் கல்வெட்டு இருக்கு. அதெல்லாம் போக தமிழுக்கு செம்மொழி வாங்கின அந்தஸ்து, அந்த அதிகாரம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா அரிட்டாப்பட்டி கலிஞ்சாமலையில் உள்ள அந்த குகைத்தளத்தில் உள்ள அந்த தமிழி கல்வெட்டு நாளத்தை வந்து செம்மொழி அந்தஸ்தே வந்து வழங்கப்பட்டிருக்கு. சமண படுக்கைகள் இருக்கிறது, மகாவீர் சிற்பங்கள் இருக்கு, பல நுட்பமான ஓவியங்கள், கைதேர்ந்த சிற்பிகளால் செதுக்கப்பட்ட குடவரை கோயில்கள், இப்படி எண்ணற்ற தமிழர்களுடைய எச்சங்கள் அங்க நிறைந்திருக்கு. அதெல்லாம் போக வந்து பார்த்துட்டீங்கன்னா யானை கொண்டான் 1000 ஆண்டுகளுக்கு பழமையான பெரும் நிலப்பரப்பை கொண்ட பெரிய ஏரி அந்த கம்மாய், அதுல பல்லுயிர்கள் வாழுகின்ற பெரிய நிலப்பரப்பு. அந்த இவ்வளவு பெருமை வாழ்ந்த வரலாற்று சிறப்பு மிக்க குடவரை கோயில்கள் உள்ள இந்த தளத்தை வந்து 50,000 ஏக்கர் கொண்ட வயலும் வயல் சார்ந்த அந்த நிலப்பரப்பை வந்து அரசு இந்த ஸ்டெர்லைட் நிறுவனமான அந்த வேதாந்தா குழுமம், அந்த இந்துஸ்தான் நிறுவனமே வந்து இந்த 50,000 ஏக்கரும் கொண்டு சுரங்கங்கள் மற்றும் கனிமங்கள் மேம்பாடு ஒழுங்குமுறை சட்டத்தின் கீழே வந்து நவம்பர் 7ஆம் தேதி வந்து இது குத்தகைக்கு எடுக்கப்பட்டிருக்கு. எது? மேலூர் நாயக்கர்பட்டி பகுதியில் வந்து இது எவ்வளவு பெரிய அழிவு பாதையை நோக்கி போகுதுங்கிறத நம்ம உறவுகள் தான் பார்க்கணும். இது போன்ற எண்ணற்ற பிரச்சனைகள். அதற்காகத்தான் இந்த மண்ணுக்கான ஒரு அரசியல் வேணும் என்பதை கட்டமைப்பதற்காகத்தான் வந்து தமிழர் அரசு, தமிழர் ஆட்சி, தமிழர் நிலம், தமிழர் மொழி, பண்பாடு, கலாச்சாரத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்ற ஒற்றை நோக்கோடுதான் வந்து தமிழர்களுக்கான அரசு வேண்டும் என்பதை நம் முழக்கமாக இருக்கிறதே தவிர மாற்று மொழிகள் பேசுகின்ற இந்த மக்களை, நிலம் சார்ந்த மக்களை வந்து விரட்ட வேண்டும், அவர்களை அதிகாரத்திற்கு வந்து கோலைச்சு விடக்கூடாது என்ற நோக்கம் இல்லை. யாரும் வாழலாம், தமிழர் ஆள வேண்டும் என்ற ஒற்றை கருத்தை நிறுவுவதற்காக நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம். அதனால உறவுகள் வந்து புரிந்து கொள்ளணும். திராவிடம் என்ற போர்வையில் வந்து திருடர்கள் வந்து என்னென்ன பித்தலாட்ட வேலைகள்லாம் பண்றாங்க அப்படிங்கிறது எல்லா உறவுகளும் புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த திராவிடங்க விட அதெல்லாம் ஏமாத்து வேலை. இனிமேல் சீமான் சொல்றதெல்லாம் ஒரு விதத்தில் உண்மை. தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆள வேண்டும், அது கரெக்ட் பாயிண்ட். அது தமிழன் தமிழ்நாட்டை ஆளணும். கேரளாவை யாராவது ஆள முடியுமா? கர்நாடகாவை யாராவது ஆள முடியுமா? முடியாது. ஏன்டா தமிழ்நாடுக்கு மட்டும் தமிழன் வர முடியல? அதைத்தான் கேட்குறாரு சீமான். அந்த ஒரு பாயிண்ட்ல I am very much with Seeman தான். சீமான் சொல்ற பாயிண்ட்டை யாராவது பேக்கப் பண்ணுங்கப்பா எல்லாரும். தமிழன் தமிழ்நாட்டை ஆள வேண்டும். அவர் என்ன சொல்றாருன்னா, தமிழன் தமிழ்நாட்டுக்கு தலைவனாக இருக்கணும், நாங்கள் தலைவர்களாக இருக்கணும். வந்து நிதி அமைச்சராரு, நீ வேற ஏதோ ஒரு எஜுகேஷனாரு, எந்த பொருளங்காவது இருந்து தொலை, அதெல்லாம் எனக்கு கவலை இல்லை. தமிழன் முதலமைச்சராக இருக்கணும்.
இந்த அரசு கொண்டு வந்த நாசகார திட்டங்கள் இது போன்று எண்ணற்ற திட்டங்கள் வந்து இந்த மண்ணில் கோலோச்சினால் நம்மெல்லாம் சாதி, மதம், மொழி, இனம் கடந்து அதை விரட்ட வேண்டும் என்பதுதான். டங்ஸ்டன் கார்பைடு குளிர் உருட்டப்பட்ட அதிவேக ரோல் மோதிரங்கள் கொண்ட இந்த நாசகர திட்டம் இந்த மண்ணில் அரங்கேற்றப்பட்டிருந்தால் இன்னும் 100 ஆண்டுகளில் மதுரை மண்டலம், பாண்டிய மண்டலம் என்பது ஒரு மலட்டு நிலமாக மருவிருக்கும். மக்களினுடைய ஒற்றுமை, அரசுக்கு கொடுத்த அழுத்தம், இதன் காரணமாக டங்ஸ்டன் தொழிற்சாலை நிறுவ முடியாது என்று மத்திய அரசு பின்வாங்கி இருக்கிறது. ஒட்டுமொத்த இந்த போராட்டத்திற்காக களம் கோர்த்து களமாடிய அந்த மதுரை மக்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.